கொழும்பு வௌ்ளவத்தை சைவ மங்கையர் வித்தியாலயத்தின் கலைச்சாரல் 2025 நிகழ்வு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. பாடசாலையின் இந்து மன்றம், தமிழ் இலக்கிய மன்றம் மற்றும் நுண்கலை மன்றம் என்பன இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. சைவ மங்கையர் வித்தியாலய அதிபர் அருந்ததி ராஜவிஜயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வின் பிரதம விருந்தினராக சிரேஷ்ட விரிவுரையாளர் ஈஸ்வரநாதன் பிள்ளை குமரன், சிறப்பு விருந்தினராக மேல் மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் அகமது ஷஹாப்தீன் நஜீப் மற்றும் பாடசாலை சமூகத்தினர் உள்ளிட்டோர் கலந்து சிறப்பித்தனர். கலைச்சாரல் நிகழ்வை மாணவர்களின் இசை, நடனம், நாடகம், பேச்சு, கவியரங்கம் ஆகியன அலங்கரித்தன.
பிள்ளைகளுக்கு அந்த கலை உணர்வு என்பது வந்து சேரும் என்று சொன்னால் அவர்களுடைய நாட்டம் என்பது வேறு பக்கம் சாராததாக இருக்கும். ஒரு கலையை கொண்டு வந்து திணிக்க கூடாது பிள்ளையிடம். எந்த பிள்ளையிடம் எந்த கலை இருக்கிறது என்பதை அறிந்து அந்த பிள்ளையை நெறிப்படுத்த வேண்டிய மகத்தான பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கின்றது, ஆசிரியர்களிடமும் கூட இருக்கின்றது. மென்திறன்கள் வளர வேண்டும். இப்பொழுது அதை பற்றி தான் பேசுகின்றார்கள். சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்று சொல்லி எல்லாம் ஆங்கிலத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மென்திறன்கள் மாணவர்களிடம் வளர வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் கலைகளிலே ஆளுமை கொண்டவர்களாக வர வேண்டும்.
தொடர்ந்து மாணவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன.